ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஹை கால்சியம் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ராகி கார கொழுக்கட்டை வித் கார சட்னி. ஆக்சுவலி இந்த ராகியை வச்சுட்டு நம்ம இனிப்பு கார கொழுக்கட்டையும் செய்யலாம், கார கார கொழுக்கட்டையும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கார கார கொழுக்கட்டை தான் செஞ்சுருந்தேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஆக்சுவலி இந்த ராகி வந்து high rich grain of calcium. அதாவது நம்ம எந்த தானியங்களில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கிறது வந்து கண்டிப்பாக ராகியாக தான் இருக்கும். இப்படியே சாப்பிட்றது ராகியை வந்து நல்லா முளை கட்டிட்டு நல்லா சன்லைட்டில் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதை பவுடர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கால்சியம் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ட்ரை பேனில் போட்டு ஒரு 3 to 5 minutes வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். வாசனை வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆஃப் ஆயில் போட்டு 1/2 ஸ்பூன் வந்து கடுகு, 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அப்புறமா பொடியாக நறுக்குன பச்சை மிளகா 1, அதுக்கப்புறம் இஞ்சி, அப்புறமா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டுக்கோங்க. கூட வந்து கறிவேப்பிலை போட்டுட்டு அந்த வெங்காயம் வந்து உப்பு போட்டு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை வெங்காயத்துலேருந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய பவுடர் வந்து அந்த கேஸை ரிலீஃப் பண்ணும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ 1 கப்பு ராகி மாவுக்கு பார்த்திங்கன்னா 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டான காம்பினேஷன். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்குங்க. ஒன்ஸ் ஃப்ளேம் ஆன்லேயே வச்சுட்டு இந்த மாவை போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து பத்தாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொச கொசன்னு ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும் கொழுக்கட்டை ஸ்டீம் பண்ணி வச்சதுக்கப்புறம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது கொழுக்கட்டையும் அதே பதத்தில் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போதும் வந்து நல்லா கொழுக்கட்டை டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். 1 கப்பு ராகி மாவுக்கு 1.5 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த பத்தலை மாவோட ஹாட் வாட்டர் வந்து பத்தலைன்னா சைட்லேயே கொஞ்சம் ஹாட் வாட்டர் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப்பு வச்சுக்கோங்க. ஸோ ஆட் பண்ணும்போது கரெக்டாக இந்த மாதிரி காம்பினேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை நம்ம செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சு பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுடுங்க. கூட வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலி கிளாத் போட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. நல்லா வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வந்து உள்ளே வைங்க. அப்போ தான் வந்து ஸ்டீம் பண்ணும்போது அந்த கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இட்லியோட கான்செப்ட் தான் இந்த கொழுக்கட்டைக்கும் வந்து பொருந்தும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.